இந்த வீடியோ உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் ஆகவோ ரெக்கமெண்டேஷனாவோ எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஓன் ரிசர்ச் மூலமா மட்டுமே நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்கணும். சரிங்களா? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான டாபிக் என்னன்னா, yes, Tata chemicals. Tata chemical shares வாங்கி வச்சிருக்க உங்களுக்கு இது என்ன பண்ணலாங்கிற குழப்பத்தில் இருக்கீங்கன்னா நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்பவுமே ஒரு ஷேரை வாங்கும் போதும் சரி, அதை ரொம்ப நாளைக்கு ஹோல்டு பண்ணும் போதும் சரி, நான் பல தடவை சொல்லியிருப்பேன், நிறைய ஷேர்ஸ் வச்சுக்காதீங்க, உங்க ஒரு 20 ஷேர்ஸ் ஆவரேஜா அப்படி மெயின்டைன் பண்ணுங்க, ஏன்னா உங்களால் நிறைய டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு. அதுல இதுவும் ஒன்று, ஜஸ்ட் நீங்க வாட்ச் பண்ணுங்க. நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதாவது கர்நாடகா பேங்க்ல ஒரு பெரிய பிளாக் டீல் நடந்தது நவம்பர் மாதம் 21ஆம் தேதி. அதை பத்தின வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்பவுமே கேட்கறது தான், நான் இவ்வளோ எஃபர்ட் போட்டு உங்களுக்கு இவ்வளோ டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன்னா உங்ககிட்ட நான் எதிர்பார்க்குற ஒன்னே ஒன்று அந்த லைக் மட்டும்தான். அந்த லைக்கை பண்ணிட்டு ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. ஓகே, நம்ம இப்போ டாடா கெமிக்கல்ஸை பார்ப்போம். சரியா? டாடா கெமிக்கல்ஸ்ன்னு சொன்னதுமே உங்க எல்லாருக்குமே ஒரு கிளாரிட்டி இருக்கும், இது ஒரு கெமிக்கல் கம்பெனி அப்படின்னுட்டு. இவங்க மேஜரா எந்தெந்த கம்பெனிங்களுக்கு தேவையான கெமிக்கல்ஸ் எல்லாம் இங்க மேனுஃபேக்சரிங் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சிமெண்ட் தயாரிக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு சோப் பவுடர் தயாரிக்கிறது, அதுக்கப்புறம் கண்ணாடி தயாரிக்கிறாங்களா அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடிய கெமிக்கல், அப்புறம் உரம் தயாரிக்கிறது, இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற விஷயத்துல சோடா இருக்கு இல்லையா, சோடா ஐட்டம், பேக்கிங் சோடா, அது வரைக்கும் இந்த இடத்துல மேனுஃபேக்சரிங் ஆகுது. ஓகே, இதெல்லாம் இவங்களோட மேனுஃபேக்சரிங் அப்படின்னாலும் கூட இவங்க மெஜாரிட்டி எந்தெந்த ஊர்ல இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்ல இருக்காங்க, அடுத்தது ஆந்திர பிரதேஷ், கடலூர் தமிழ்நாடு, அப்புறம் யூகே யூஎஸ்லயும் கூட இவங்களுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கு. அதுல வந்து சோடா ஆஷ் தயாரிக்கிறாங்க கண்ணாடி கம்பெனிங்களுக்காக. கண்ணாடி சம்பந்தமான எந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டா இருந்தாலும் அவங்க கிட்ட அந்த சோடா ஆஷ் கண்டிப்பா வாங்கி ஆகணுங்கிற மாதிரி இருக்கும். ரைட், இப்போ இந்த ஷேர் பிரைஸ்க்கு வந்துடலாம். ஷேர் பிரைஸ் கவனிச்சிங்கன்னா லிஸ்டான டேட்ல இருந்து உங்களுக்கு அப் ட்ரெண்ட் போனதை காட்டியிருக்கேன். இதுல வந்து ரெண்டு டிப் நான் முக்கியமா சொல்லிடுறேன். அதுல முதல் டிப் வந்து 2008 கிரைசிஸ் டைம்ல வந்தது, அது ஒரு டிப்பு, அது ஓகே, அப்புறம் ரெக்கவர் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்த டிப்பு பாத்தீங்கன்னா லாக்டவுன் சமயத்துல வந்தது, கொரோனா லாக்டவுன் சமயத்துல. அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6-7 மாசத்துல ரெக்கவரும் ஆயிடுது. ஓகே, ஸோ இந்த ரெண்டு டிப்பு வந்து ஜஸ்டிஃபைடு. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இப்போ லேட்டஸ்டா போயிட்டு இருக்கு பாத்தீங்களா, இப்போ லாஸ்டா 3 வருஷமா இந்த கம்பெனி தொடர்ந்து டவுன் ட்ரெண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இந்த டவுன் ட்ரெண்டு எப்ப நிற்கும்? ஸோ இது எப்போ ரெக்கவர் ஆகி, இப்போ ஏற்கனவே நடந்த ரெண்டு டிப் எப்படி ரெக்கவர் ஆச்சு அதே மாதிரி இதுவும் ரெக்கவர் ஆகுமா அப்படிங்கிறலாம் தான் உங்களோட குழப்பம்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ இப்போ லாஸ்ட் 3 இயர் ட்ரெண்ட் வச்சிருக்கேன் நான் உங்களுக்கு 273 மைனஸ்ல இருக்கு, அதாவது 273 ருபீஸ் வரைக்கும் மைனஸ்ல போயிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம், 1000 ரூபாய்க்கு மேல இருந்திருக்கு இந்த ஷேர் பிரைஸ். இப்போ 3 வருஷமா தொடர்ந்து கீழ் நோக்கி வந்துட்டு இருக்கு அப்படின்னு பாக்குறோம். இந்த கம்பெனியோட ஏர்னிங் பர் ஷேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 ரூபாய் 70 பைசா இருக்கு. இன்னைக்கு பி பார்த்தீங்கன்னா 48.34 இருக்கு. ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு பார்த்துக்குங்க, நான் வந்து டீட்டெயில்ஸ்லாம் அப்புறமா பேசுவோம். ஆனால் இதுல முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய ஏரியா என்னன்னா, இந்த ஷேர் பிரைஸ் என்னன்னா 50 ரூபாய் கிட்ட வந்துடுச்சு. ஆனா இந்த புக் வேல்யூ பாருங்க, ஷேரோட புக் வேல்யூ 877 ரூபாய் இருக்கு. இங்கதான் உங்களுக்கு புரிஞ்சிக்க வேண்டிய ஏரியா. எப்பயுமே புக் வேல்யூ விட கண்டிப்பா ஷேர் பிரைஸ் வந்து ஈக்குவலாகவும் மேலதான் இருக்கணும்னு நான் சொல்லலை. ஆனா மெஜாரிட்டி ஷேர் பிரைஸ் வந்து புக் வேல்யூ விட அதிகமாக தான் இருக்கும். 2 டைம்ஸோ 3 டைம்ஸோ அந்த கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி புக் வேல்யூவோட கம்பேர் பண்ணும்போது அதான் பிபி ரேஷியோன்னு சொல்லுவோம், பிரைஸ் பை புக். ஓகே, அப்படி பார்த்தா இன்னைக்கு நிலைமைக்கு புக் ரேஷியோ பார்த்தீங்கன்னா இது 0.86ல இருக்கு. புக் வேல்யூவை விட கம்மியா இருக்குங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது நம்ம என்ன கவனிக்கணும்னா, ஏதாவது பிரச்சனை இருக்கா இந்த கம்பெனியில அப்படிங்கிறத நோட் பண்ணி அதை அட்ரஸ் பண்ணிட்டோம்னா நாம இந்த ஷேரை வச்சுக்கலாமா வேணாமாங்கிற முடிவை எடுத்துடலாம். ரைட்டா? இப்போ இந்த கம்பெனியோடைய லாஸ்ட் 3 இயர்ல உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் லாஸ்ட் 2 இயர் குறைஞ்சிக்கிட்டே வர்றதை நீங்க நோட் பண்ணலாம். அதாவது நான் சொல்றது ரெவென்யூ இல்லை, பட் இது ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ்லாம் கிடையாது. எப்பவுமே கெமிக்கல் கம்பெனில அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஒரு சில கம்பெனில நம்ம அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். மெட்டல் கம்பெனி, இந்த மாதிரி கெமிக்கல் கம்பெனி, ஏன்னா டைம் டு டைம் மாறும் இது. ஆனா இந்த இடத்துல தொடர்ந்து டவுன் ட்ரெண்ட் வந்து சின்னதாக தான் இருக்கு ரெவென்யூல பார்க்கும்போது. ஆனா ஒரு ப்ராஃபிட்னு வரும்போது, நெட் ப்ராஃபிட்னு வரும்போது பார்த்தீங்கன்னா சடனா ஒரு பெரிய டிப் போடுது. ஏன் அப்ப ரெவென்யூ அவ்வளோ வந்தோம் உங்களுக்கு ப்ராஃபிட் மட்டும் கம்மியா காட்டுறாங்க அப்படிங்கிற சந்தேகம் தான் இங்க பெரிய இடமா இருக்கு. இதெல்லாம் தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய, அனலைஸ் பண்ண வேண்டிய ஏரியாஸ். ஏன்னா அனலைஸ்னா பேப்பர்ல உட்காந்து நம்பர்ஸ் போட்டு பார்க்கறது இல்லை அனலைஸ். அனலைஸ்ங்கிறது ஃபீல்டுலேயே அது என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுலையும் நம்மளுடைய ஃபோக்கஸ் இருக்கணுங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். ரைட், இதுல என்ன விஷயங்கிறத நான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு முன்னாடி இதோட நெட் அசட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிட்டு வரதை பார்த்துட்டீங்க. இப்போ நம்ம என்ன பண்றோம், லாஸ்ட் 5 குவார்டர்ல 2 குவார்டர் இவங்க லாஸு புக் பண்ணி காட்டியிருக்காங்க இல்லையா? Okay, done. இப்போ இதில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் லாஸ்ட் 3 வருஷத்துல எப்படியெல்லாம் இது மைனஸ்ல வந்திருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டீங்க. இதோட கூட நம்ம இப்போ சேர்த்து பார்க்க வேண்டிய இன்னும் ஒரு சில விஷயம்லாம் இருக்கு. இவங்களுக்கு காம்படிட்டர் கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாடா கெமிக்கல்ஸோட கூட குஜராத் ஹெவி கெமிக்கல் லிமிடெட்னு ஒரு கம்பெனி இருக்கு, அது வரும். அப்புறமா நிர்மா லிமிடெட்னு இருக்கு, அதுக்கப்புறம் டிசிடபிள்யூன்னு ஒரு கம்பெனி இருக்கு. இந்த 3-4 கம்பெனி மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ப்ராடக்ட்டுக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட ப்ராடக்டை 60% மார்க்கெட் ஷேர் வச்சிருக்காங்க. அந்த ப்ராடக்ட் எது தெரியுமா? Soda ash. Soda ஆஷ்ங்கிறது நான் எப்படி சொல்லியிருக்கேன், கண்ணாடி மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய கம்பெனிக்கு மெஜாரிட்டியா தேவைப்படும். அப்புறம் சோப்பு தூள் தயாரிக்கிறாங்கல்ல, துணி துவைப்பதெல்லாம், அதுக்கு அப்புறம் இந்த சாயப்பட்டறை, டெக்ஸ்டைல் கம்பெனி, இதுக்கெல்லாம் தேவைப்படும். பட் இவங்க மெஜாரிட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா சோடா ஆஷை டிபெண்ட் பண்ணி இவங்க பிசினஸை பார்த்துருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப வருஷமா நல்லா தான் போய்கிட்டு இருந்தது, அது எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்ப ப்ராப்ளம் எங்க வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 சம்பவக்காரங்க இதுக்குள்ள பூந்து டாடா கெமிக்கல்ஸ் மட்டும் இல்ல, இந்தியால இருந்த பல கெமிக்கல் கம்பெனிக்கு சம்பவம் பண்ணது உங்களால புரிஞ்சுக்க முடியும். அதாவது துருக்கி மற்றும் சைனா. இந்த துருக்கி மற்றும் சைனால இருந்து சோடா ஆஷ் அப்படிங்கிறது அதிகப்படியா இந்தியாக்குள்ள இம்போர்ட் ஆக ஆரம்பிச்சது. அப்போ இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த இம்போர்ட்டுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு கிலோ சோடா ஆஷ் 53 ரூபாய்க்கு டாடா கம்பெனி வித்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ எவ்வளோ ஒரு டன் வந்து 53,000 ரூபாய் வரும். ஆனா அது அப்படியே சடனா வந்து 25 ரூபாய் வந்தா எப்படி இருக்கும்? அப்போ மற்ற கம்பெனிக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்க? சோப் பவுடர் தயாரிக்கிற கம்பெனில இருந்து ஆரம்பிச்சு கண்ணாடி கம்பெனி வரைக்கும், சிமெண்ட் கம்பெனி வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு எங்க கம்மியா கிடைக்கும் அங்க வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப ஏற்கனவே இவங்களுக்கு கிரெடிட்டும் இருக்கும், டெட்ஸும் இருக்கும், எல்லாத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்றது? இப்போ 53 ரூபாயில இருந்து 25 ரூபாங்கிறது எந்த ஒரு பெரிய கம்பெனியா இருந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ண முடியாது இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலையில ஒண்ணு இவங்களோட காஸ்ட் ஆஃப் மேனுஃபேக்சரிங் குறைஞ்சிருந்தா பரவாயில்ல, இது வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் ஆகும்போது இவங்களும் என்ன பண்ண முடியும்? ஸோ சமாளிக்க முடியாது. இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டினதும் இவங்களோட ஷேர் பிரைஸ் என்ன ஆயிடுச்சுன்னா வளர்ந்துட்டே வந்தது அப்படியே சைடு வே எடுத்து கொஞ்ச நாள் ஸ்டாண்ட் அப் ஆகுது. ஏன்னா டாட்டாங்கிற பிராண்ட் எப்படியா இருந்தாலும் வெளியே வந்துடும், தப்பிச்சிரும் அப்படின்னு நிறைய பேர் நம்பி இருக்கலாம் கூட. ஆனா அதுக்கான வாய்ப்புகளே இல்லாம போகுது அப்படின்னு இன்வெஸ்டர் நம்பும்பொழுது தொடர்ந்து இப்ப மார்க்கெட் என்ன ஆயிட்டு இருக்கு, சரிவை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. ஸோ இவங்க அதுக்கு ஒரு உடனடி ஆக்ஷன் எடுத்துருக்கணும்னா ஒரு 6 மாசத்துல எடுத்துருக்கணும். இப்போ 3 வருஷமா விட்டுட்டு என்ன பண்ண போறாங்கன்னு ஒரு கிளாரிட்டியே இல்லை. அதை நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு கம்பெனி நம்ம பார்த்துட்டு வந்து இவங்களோட காம்படிட்டர் கம்பெனி குஜராத்ல இருக்கக்கூடிய குஜராத் ஹெவி கெமிக்கல் லிமிடெட். இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா போன 3 வருஷமா பெரிய அளவுக்கு இவங்களுக்கும் குரோத் இல்லை. இவங்களும் அந்த பர்டிகுலர் ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங் பண்ணதுனால இவங்களுக்கும் அதுல ஒரு பெரிய அடி. ஆனாலும் இப்போ நீங்க டாடா கெமிக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா 270 ரூபா மைனஸ்ல இருக்கு. ஆனா இந்த குஜராத் ஹெவி கெமிக்கல் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் 74 ரூபாய் இருக்கு. 74 ருபீஸ் பிளஸ்ல இருக்காங்க. போன 3 வருஷம் ஸ்டோரி சொல்றேன் நான். அப்ப இது ஏன் டிஃபரன்ஸ் வருதுன்னு பாத்தீங்கன்னா, டாடா என்ன பண்ணலன்னா டைவர்சிஃபைடா மேனுஃபேக்சரிங் பார்க்காம பர்டிகுலர் சோடா ஆஷ்ல அதிகமான ஃபோக்கஸ் கொடுத்தாங்க. ஏன்னா அதிகமான மார்க்கெட் இருக்கு, நம்ம பிடிக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அது அவங்களுக்கு பெரிய பேக் ஃபயர் ஆகும்னு இன்னைக்கு அவங்க நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. பட் இந்த மாதிரி குஜராத் ஹெவி கெமிக்கல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா ப்ராடக்ட்லயுமே அவங்களோட இம்பார்ட்டன்ஸை காட்டுறதுனால ஒரு பர்டிகுலர் கெமிக்கல் விழுந்ததும் மொத்தமா விழாம ஓரளவுக்கு பேலன்சிங் பண்ணி நிக்கிறாங்க. மேனுஃபேக்சரிங்காக உருவாக்கப்பட்ட அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் வந்து பர்டிகுலர் அதுக்காக உருவாக்கி இருப்பாங்க இல்லையா? மற்ற கெமிக்கலுக்கு யூஸ் பண்ண முடியுமான்னு நமக்கு தெரியாது. பட் ஒருவேளை ட்ரை பண்ணி அதர் கெமிக்கல்ஸ் மேனுஃபேக்சரிங்ல இவங்க ஃபுல்லா வந்தாங்கன்னா மீண்டும் பழைய நிலைமைக்கு வரலாம். ஏன்னா டாட்டாக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு, பேரும் இருக்கு, அதனால வரலாம். பட் இப்போ 3 வருஷமா இவங்க ஏன் இதை பண்ணல அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய தெளிவு இல்லாமலேயே போய்கிட்டு இருக்கு. அதோட கூட நீங்க பி பாத்தீங்கன்னா பி ரேஷியோ உங்களுக்கு டாட்டாவோட பி ரேஷியோ எவ்வளவு இருந்தது? நான் சொன்னேன் 48 இருந்தது. பட் இந்த குஜராத் ஹெவி கெமிக்கல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 தான் இருக்கும். அந்தந்த கம்பெனிக்கு ஒரு பி இருக்கும், அப்படிதான் நம்ம பார்க்கணுமே தவிர இது 10 இருக்கு அதனால இது நல்ல கம்பெனி, அது வந்து 50 48 இருக்கு அது மோசமான கம்பெனி அப்படி எப்பவுமே டெசிஷன் எடுக்கக்கூடாது. ஆனாலும் கூட நீங்க இதை நோட் பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்றேன். இவங்க டைவர்சிஃபைடா இருந்த விஷயத்த டாடா மிஸ் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின். இன்னைக்கு கடைசியில மாட்டிட்டு முழிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க டாடா. இந்த கம்பெனிக்கும் கூட பாத்தீங்கன்னா டைவர்சிஃபைடு இருக்குதுங்கிறத தாண்டி இவங்களுமே நெட் ப்ராஃபிட் கவனிங்க, லாஸ்ட் 2 இயர் மைனஸ்ல தான் இருக்கு. டாட்டாக்கும் மைனஸ்ல தான் இருக்கு, இவங்களுக்கும் மைனஸ்ல தான் இருக்கு. ஆனா இந்த கம்பெனிக்கு மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க, டாடா கெமிக்கல்ஸுக்கு ஏன் ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதும் உங்களுடைய ஃபோரம்ல நான் வச்சுட்டேன். இது தொடர்ந்து இறங்கிட்டே போகக்கூடிய இந்த சூழ்நிலை எதிர்காலத்துல வளருமா அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும்னா இந்த டாடா இப்ப என்ன பண்ணணும், அதர் ப்ராடக்ட்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணி வெளியே வரணும் ஒன்று, இல்லை அவங்களும் சோடா ஆஷை வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ்ல இம்போர்ட் பண்ணி இங்கே எல்லா கம்பெனிக்கும் சப்ளை கொடுக்கணும். இல்லைன்னா மூணாவது காஸ்ட் ஆஃப் மேனுஃபேக்சரிங் குறைச்சி அதன் மூலமா இவங்களும் இதே 25 ரூபாய்க்கு பெஸ்ட் ப்ரைஸ்ல ப்ராஃபிட்டபிளா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு ட்ரை பண்ணணும். இல்லைன்னா கவர்மெண்ட்டே வந்து இந்த சோடா ஆஷை நீங்க இம்போர்ட் பண்றதுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்தாதான் உண்டு. பட் அதெல்லாம் நடக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. அப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம ஷேர் பிரைஸை வச்சுக்கலாமா? ரைட், உங்களுக்கு ரெண்டு கேள்விதான் இருக்கு. ஒன்னு, இந்த டாடா கம்பெனி நல்லா வளரணுமா, உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா வளரணுமா? எது முக்கியன்றதை நீங்க முடிவு பண்ணுங்க. ஏன்னா டாடா கம்பெனி வளர்ந்து அதன் மூலமா உங்க இன்வெஸ்ட்மெண்ட் வளரணும்னா இன்னும் 5ல இருந்து 10 வருஷம் நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா நிச்சயமா நல்லா வரும், நல்ல ரிட்டர்ன்ஸ் கூட கொடுக்கும். இப்போ நம்ம போயிட்டு இருக்க ஆட்டோ ரிப்பேர் ஆயிட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? அடுத்த ஆட்டோ பிடிச்சி நம்ம போற இடத்துக்கு போவோம் இல்லையா? ஆட்டோ ரெடி ஆனா அதுக்கப்புறம் தான் நான் அதுல வருவேன்னு வெயிட் பண்ணாம அடுத்த ஆட்டோ பிடிச்சி போறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு தான் நான் உங்களுக்கு புரிய வைக்க வந்த இடம். ஏன்னா இதே வீடியோவை நான் வந்து உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வேற சேனல்ல போடும்பொழுதே இந்த ஸ்டாக் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 804 ரூபாய் இருந்துச்சு. இன்னைக்கு 750 ரூபா வந்துருச்சு. சரியா? ஸோ இது எதிர்காலத்துல வளரவே வளராதுன்னு நான் எப்பவும் சொல்லலை. இது நல்ல கம்பெனி தான், ஃபியூச்சர்ல நல்லாவே வரும், வரும்போது இன்னும் வேகமா கூட வரும், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் டிபெண்ட்ஸ், உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஸ்டாக் பிரைஸ் இருக்கா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி இதுல நம்ம இருக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படின்னு உங்ககிட்ட நான் விட்டுறேன். சரிங்களா? அடுத்தது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கம்யூனிட்டி லிங்க் வந்தா கொடுங்க அப்படின்னு. நான் கம்யூனிட்டி லிங்க் வந்து ப்ரிப்பேர் பண்ணி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வச்சிருக்கேன். ஜாயின் பண்ணணும்னு விரும்புறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களோட இந்த ஒரு லைக்குக்காக தான் நான் இவ்வளவு எஃபர்ட் எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன். அடுத்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, LIC life insurance corporation அப்படிங்கிற கம்பெனியோட share price last year list ஆச்சு. லிஸ்ட் ஆன தேதியிலிருந்து அதுக்கு ஒரு ப்ராப்பர் பிளாட்ஃபார்ம் கிடைக்காமலே போய்கிட்டு இருக்கு. இது எப்படி போக போகுது, என்ன மாதிரியான இஷ்யூஸ் இருக்கு இதுல, இல்லை இது எதிர்காலத்துல என்ன மாதிரி க்ரோ ஆகுங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். நான் எப்பவுமே சொல்றதுதான், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு காசு பணம் கொடுத்து உதவி செய்யறதை விட இந்த மாதிரி நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா கொடுத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில அவங்க முன்னேறுவாங்க அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.